நிறைய பேர் என்னட்ட கேக்குறாங்க, வேர்களை அறுத்து விட்டா புது வேர் இறங்காதா? வேர்களை பவர் டில்லர் போட்டு இப்படி அறுக்க கூடாது. தயவு செய்து மேடம், உங்க மரத்துல பிரச்சனை இருந்தால் இந்த வேரு இவ்வளவு திக்னஸ் வராது. தென்னை மரத்தினுடைய வேர் இங்க பாருங்க, இவ்வளவு திக்னஸ் வருதுன்னு சொன்னா மரமும் ஆரோக்கியமா தான் இருக்கு, இந்த அளவுக்கு வேர் வராது. அடுத்து நீங்க இதுல ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இப்ப இங்க பாருங்க விவாஸ், நிறைய பேர் பவர் டில்லரை போட்டு இந்த வேர் அறுபட்டுருச்சா? இது அறுபடல. இதுல ஒண்ணு மட்டும்தான் திரும்ப வளர, கரெக்ட் தானே மேடம்? இது வளரல, இது கருகுது. அப்ப இந்த வேர்கள் தானே சத்துக்களை எடுத்து கொடுக்கிறது. இந்த வேர்களை அறுக்கிறது எவ்வளவு பெரிய குற்றம். இந்த வேர்களை அறுத்து எவ்வளவு நாள் ஆச்சு?
இப்போது மூணு மாதம் ஆச்சு சார்.
மூணு மாதம் வேர் அறுத்தா இப்ப முளைச்சிருக்கா மேடம்? அப்ப தென்னை மரம் சத்துக்களை எடுக்காது. இப்ப என்ன செய்யும்? குறும்பைகளை உதுக்கும். பாலைகள் ரெண்டு மீட்டர் வராது. பொய் வந்தாலும் பொய் பாலையா வரும். அப்படி வந்தாலும் காய் சிறுக்கும். இத வேர்களை அறுக்காம இருந்தாலே தென்னை மரம் இருநூறு காய்.